தடைகளில்தான் வழி பிறக்கும் என்பதைப் போல இப்போது மும்பை அணியால் ரோஹித் சர்மாவுக்கு ஏற்பட்டிருக்கும் தடையால் ரோஹித் சர்மாவுக்கு புதிய வழி பிறந்துள்ளது. ஆமாங்க, அடுத்த வருடத்திற்கான ஐபிஎல்லில் சிஎஸ்கேவின் கேப்டன் வாய்ப்பு நம்ம ரோஹித் சர்மாவை நோக்கி திரும்பியிருக்கிறது. அதாவது ரோஹித் சர்மாவால் ஐந்து ஐபிஎல் கோப்பையை வென்ற மும்பை அணி நிர்வாகம் அவரை மரியாதையாக நடத்தவில்லை என்று ரசிகர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். ரோஹித் சர்மா தற்போது கேப்டன் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து மும்பை அணி வீரர்களே அதை விரும்பவில்லை. பலரும் தங்களுடைய எதிர்ப்பை சமூக வலைதளத்தில் மறைமுகமாக தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் மும்பை cricket அணியின் காட்ஃபாதர் போல் விளங்கும் சச்சின் டெண்டுல்கர் அந்த அணியின் மென்டர் பதவியில் இருந்து விலகியதாக செய்திகள் கூட வெளியானது. ரோஹித் சர்மா கேப்டன் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதை எதிர்த்துதான் சச்சின் இந்த முடிவை எடுத்ததாக கூறப்பட்டது. மேலும் சச்சின் இப்படி விலகியதை தொடர்ந்து நீதா அம்பானி அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டதாகவும் செய்திகள் சமூக வலைதளத்தில் பரவியது. ஆனால் இது போலி செய்தியாகும். அப்படி ஒரு சம்பவம் நடைபெறவே இல்லை என்பதுதான் உண்மை. ரோஹித் சர்மா நீக்கப்பட்டதால் சச்சின் பதவி விலக காரணமே இல்லை. மேலும் சச்சினின் மகன் அர்ஜுன் டெண்டுல்கர் மும்பை அணிக்காக விளையாடி வரும் நிலையில் சச்சின் ஏன் இந்த முடிவை எடுக்கப் போகிறார் என்று cricket வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். சச்சினை மையமாக வைத்துதான் மும்பை அணியே உருவாக்கப்பட்ட நிலையில் ரோஹித் சர்மாவுக்காக அவர் இந்த முடிவை எடுத்ததாக பரப்பப்பட்ட செய்தி பொய்யாகும். மேலும் சச்சின் வந்துட்டு மும்பை அணியை விட்டு விலகிறாரோ இல்லையோ, நம்ம ரோஹித் சர்மாவோ மும்பை அணியை விட்டு விலக முடிவெடுத்து விட்டார். ஏன் அப்படின்னா மும்பை அணி நிர்வாகம் இவரோட கேப்டன் பதவியை பிடுங்கின விதம் யாருக்குமே பிடிக்கலங்க. அவ்வளவு ஏன், சிஎஸ்கேவோட அபிஷியலான இன்ஸ்டாகிராம் பதிவிலேயே ரோஹித் சர்மாவுக்கு ஆதரவான கருத்துக்களை பதிவிட்டது. அதற்கு ரீப்ளேவாக ரோஹித் சர்மாவின் மனைவியோ சிஎஸ்கேவின் எல்லோ நிற ஹார்ட் எமோஜியையும் பதிவிட்டிருந்தார். ஆக இதன் மூலம் தெல்ல தெளிவாக தெரிகிறது, இனிமேல் மும்பை அணியில் ரோஹித் சர்மா இருக்கப் போவது கிடையாது என்று. பத்து வருடத்திற்கும் மேலாக ஒரு அணியில் கேப்டனாக இருந்து ஐந்து ஐபிஎல் கோப்பைகளை வாங்கி கொடுத்த ஒரு தலை சிறந்த ஜாம்பவான் வீரரை இப்படியா அவமரியாதை செய்வது என மும்பை அணி நிர்வாகத்துக்கு எதிராக பலரும் திரும்பிவிட்டனர். அதே சமயம் கெட்டதிலும் ஒரு நல்லது என்பதைப் போல இப்படி தடாலடியாக தூக்கி எறியப்பட்ட ரோஹித் சர்மாவை CSK நிர்வாகம் தங்கள் அணிக்காக அப்ரோச் செய்துள்ளது. முதலில் இதற்கு மறுப்பு தெரிவித்த ரோஹித் சர்மாவோ பின்னர் தோனி வந்து பேசியதற்கு பிறகு சிஎஸ்கேவுக்கு வர ரோஹித் சர்மா ஒப்புக்கொண்டாராம். சிஎஸ்கேவுக்கும் இப்போது ஒரு கேப்டன் தேவைப்படுகிறது. இதனால் சிஎஸ்கேவின் மென்டராக தோனி இருந்து கொண்டு கேப்டனாக ரோஹித் சர்மா இருப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் ரோஹித் சர்மாலாம் சிஎஸ்கேவுக்கு வர வாய்ப்பே இல்லைன்னு சொன்னவங்க கூட இப்போது ரோஹித் சர்மா சிஎஸ்கேவுக்கு வருவதை உறுதி செய்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, ரோஹித் சர்மாவுக்கு மும்பை அணி செய்தது சரிதானா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.